Welcome to Today Education Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மகத பேரரசு அண்ட் மௌரியர்கள். சரிங்களா? இவங்களோட வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம ஹிஸ்ட்ரியில் என்னென்ன டாபிக் போட்டிருக்கோம் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம், வேதகால நாகரிகம், சமணம் அண்ட் பௌத்தம். சரிங்களா? இதை தொடர்ந்து நம்ம இப்போ பார்க்க போகிறது மகத பேரரசு அண்ட் மௌரியர். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது மகத பேரரசு. சரிங்களா? மகத பேரரசு அப்படிங்கிறது மகதம் அப்படிங்கிற இடத்த ஒரு சிலர் ஆண்டிருந்தாங்க. சரிங்களா? மகதத்தை பற்றி நம்ம பார்ப்போம். சரிங்களா? இந்த மகதம் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு மக்கள் வந்து குழுவாக தொ குடியேறின காலம். சரிங்களா? அதாவது நம்ம சிந்துவெளி நாகரிகம், வேத காலம் எல்லாத்தையும் தொடர்ந்து நம்ம பார்க்குறது மக்கள் வந்து குழுவாக தொடங்கி வெளியில் வர்றாங்க. சரிங்களா? அது வந்து நம்ம ஜனபதம் அப்படின்னு அழைச்சோம். அதே மகாஜனபதம் அப்படின்னு நம்ம எப்போ சொல்கிறோம் அப்படின்னா, கங்கை சமவெளியில் இரும்பின் பரவலான பயன்பாட்டால் பரந்து விரிந்த மக்கள் வாழ்வு. அதாவது கங்கை சமவெளியில் இரும்பின் பரவலால் எல்லா மக்களும் சேர்ந்து வாழ்றாங்க. அதாவது சேர்ந்து வாழ்றது தான் நம்ம ஜனபதம்னு சொல்கிறோம். அதே க மகாஜனபதம் அப்படிங்கிறது கங்கை சமவெளியில் இரும்பின் பரவலால் எல்லாருமே சேர்ந்து வாழ்ந்தாங்க அப்படின்னா அது மகாஜனம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மகாஜனபதம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நாடோடி வாழ்க்கை, ரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டிருந்த சமூகம். அதாவது இதுக்கு முன்னாடி நாடோடி வாழ்க்கையை ரத்த உறவுகளெல்லாம் அடிப்படையாக கொண்ட சமூகம் வேளாண் சமூகமாக மாறத் தொடங்கியது. சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட். மகாஜனபதம் அப்படிங்கிறதே முன்னாடி நமக்கு நாடோடி வாழ்க்கையை ரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வேளாண் சமூகமாக மாறத் தொடங்குது. இந்த காலம் தான் மகாஜனபதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மகாஜனபதம் அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா பதினாறு வகை. இதில் நம்ம பதினாறையும் படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் பதினாறும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாலு தான். சரிங்களா? அதாவது மகதம், அவந்தி, கோசலம், வத்சம். மகதம் அப்படிங்கிறது பீகார் சைடில், அவந்தி அப்படிங்கிறது உஜ்ஜயினி சைடு, கோசலம் அப்படிங்கிறது கிழக்கு உத்தரப்பிரதேசம், வத்சம் அப்படிங்கிறது கோசாம்பி, அலகாபாத். சரிங்களா? இப்போ இதில் நம்ம முதலாக இருக்கிற மகதத்தை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த மகதம் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம். இந்த மகதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? வளம் மிகுந்த சமவெளி. சரிங்களா? அதாவது வளம் மிகுந்த சமவெளி மகதம். சரிங்களா? இது வேளாண் விளைச்சலை அதிகரிச்சிருச்சு. கட்டுமானத்துக்கு இந்த காடு வந்து கத்தையும் கொடுக்குது, போருக்காக யானையை ஒழிக்கிறது. சரிங்களா? இயற் இரும்பு ஆயுதம் அதிகம். வணிக வர்த்தக வளர்ச்சி, மக்களை இடம் விட்டு இடம் சென்று கலையால் தொழிலெறச் செய்து நகர்பாடு மகதம் எழுச்சி பெறுகிறது. அந்த மகதம் எப்படி எழுச்சி ஃபஸ்ட்டு மிகுந்த சமூக பேராளர்கள் அதிகமாக இருக்கு. அடர்ந்த கட்டுமான கிடைக்க போருக்காக இருக்கு இருக்கு வளர்ச்சி மக்களை சென்று மாதம் ஏற்பாடு நடைபெறுது. இப்படி நம்ம மகிழ்ச்சி பெரிய டைம் நம்ம வளர்ச்சி இருக்கு. அரசர்கள் அந்த ஆண்ட ஆள போகிறாங்க. நான்கு அரச வம்சம் வந்து ஆளுது. அதாவது என்னன்னா ஹரி, சிசு வம்சம். சரிங்களா? அந்த மௌரிய வம்சத்தை பற்றி தனி டாபிக்காக நம்ம படிக்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அரசு அண்ட் மௌரிய. நம்ம அதை பேர் மௌரியாவும் படிக்கும். சரிங்களா?
மகத தந்தில் நான்கு வம்சம், அதாவது ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நத்த வம்சம், மௌரிய வம்சம். சரிங்களா? இப்போ நம்ம ஹரியங்கா வம்சம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஹரியங்கா வம்சம், ஹரியங்கா வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா பிம்பிசாரர். இவரோட மகன் தான் அஜாதசத்ரு. இவங்க வந்து ரெண்டாவது தலைமை தாங்கியிருப்பாங்க. மூன்றாவது அஜாதசத்ரு மகன் உதயன். சரிங்களா? அதாவது ஹரியங்கா வம்சத்தால் பிம்பிசாரர், அஜாதசத்ரு, உதயன், இந்த மூணு தான். சரிங்களா? பிம்பிசாரர் வந்து எப்படி அவரோட பகுதியை பரப்புகிறார் அப்படின்னா படையெடுப்பு, திருமண உறவு, லிச்சாவி, மதுரா, கோசலம் இணைப்பு. சரிங்களா? அதாவது படையெடுப்பு காரணமாகவும் திருமண உறவு காரணமாகவும் லிச்சாவி, மதுரா, கோசலம் இந்த பகுதியில் எல்லாத்தையுமே இணைச்சிறாரு பிம்பிசாரர். சரிங்களா? பிம்பிசாரர் இவரோட தலைநகரம் ஃபஸ்ட்டு எங்கே இருந்துச்சு அப்படின்னா ராஜகிருகம். ராஜகிருகத்தில் தான் தலைநகர் இருந்துச்சு. சரிங்களா? அதுக்கடுத்து அஜாதசத்ரு ஆட்சிக்கு வராரு. அஜாதசத்ரு, இந்த அஜாதசத்ரு அப்படிங்கிறது எங்கேயாச்சும் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதா? சரி, அதாவது நம்ம புத்த சமய மாநாடு பார்ப்போம் பார்த்தோம்ல, அதில் முதல் மாநாடை தலைமை தாங்கினவர் இந்த அஜாதசத்ரு. சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது உதயன். உதயன் பற்றி அப்படிங்கிறது அதாவது கடைசி, அதாவது ஹரியங்கா வம்சத்தோட கடைசி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா உதயன், அவ்வளோதான். சரிங்களா? முதல் முதல் அரசர் பிம்பிசாரர். இவங்க படையெடுப்பு திருமண உறவு காரணமாக மற்ற பகுதிகள் எல்லாத்தையுமே இணைச்சிக்கிட்டாரு. தலைநகரம் ராஜகிரகத்தில் இருந்தது. இவரோட மகன் அஜாதசத்ரு. அஜாதசத்ருங்கிறவர் புத்த சமகாலம் முதல் புத்த மாநாடு நடத்தினார்.
உதயன் வந்து அதாவது முதல்ல தலைநகராக ராஜகிரகத்தில் இருந்தது. இந்த ராஜகிரகத்தை பாடலிபுத்திரத்துக்கு மாற்றுறதுக்காக அடித்தளம் தான் இட்டவர். சரிங்களா? மாத்தலை. ஓகேவா? அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற வம்சம் சிசுநாக வம்சம். சிசுநாக வம்சம் இதில் முக்கியமான அரசர் அப்படின்னு பார்த்தா கால அசோகா. சரிங்களா? கால அசோகா இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது புத்த மாநாடு நடத்தினார் பார்த்தீங்களா வைசாலியில், அவர் தான் சிசுநாக வம்சம். சரிங்களா? இவர் வந்து ராஜகிரகத்தை தலைநகர் வந்து ராஜகிரகத்தில் இருந்தது, அதை பாடலிபுத்திரத்துக்கு மாற்றிட்டார். சரிங்களா? உதயன் வந்து அடித்தளமிட்டிருப்பார், கால அசோகர் வந்து ராஜகிரகத்திலேருந்து பாடலிபுத்திரத்துக்கு தலைநகரத்தை மாற்றிடுவார். சரிங்களா? மூன்றாவது நம்ம பார்க்க போகிறது நத்த வம்சம். சரிங்களா? நத்த வம்சம் முதல் ஆட்சி பண்ணுறவர் மகா மகாபத்மநந்தர். சரிங்களா? இவருக்கு எட்டு மகன் உண்டு. இந்த எட்டு மகனும் இந்த மகாபத்மநந்தரும் சேர்ந்தா, அதாவது நவநந்தரும் எட்டு மகனும் சேர்ந்தா மகாபத்மநந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட மகன் தனநந்தர். சரிங்களா? தனநந்தர் அப்படிங்கிறவர் தான் சந்திரகுப்தர் மௌரியரால் தோற்கடிச்சிருவார். சரிங்களா? சந்திரகுப்த மௌரியரால் தோற்கடிக்கப்பட்டதுனால அதுக்கடுத்தது மௌரிய வம்சம் தொடக்கம். நம்ம மௌரிய வம்சத்தை டீட்டெயிலாகவே பார்ப்போம், மௌரியர் ஆட்சி தொடக்கத்தை. சரிங்களா? இப்போ நம்ம மகதத்தில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, மகதம் அப்படிங்கிறது ஒரு இனக்குழுவாக சேர்ந்து வாழ்ந்தாங்க. அந்த இனக்குழுவாக இருந்தனாலானது வேளாண்மை எல்லாமே பரவி வந்ததுனால மகதம் அப்படிங்கிற ஒரு இது செழித்து முன்னேறியது. இதை ஆண்டதுக்கு நான்கு அரச வம்சம் வருது இந்த மகதத்தை ஆள்றதுக்கு. அது என்ன அப்படின்னா ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், சிசுநாக வம்சம், அதுக்கடுத்தது நத்த வம்சம், அதுக்கடுத்தது மௌரிய வம்சம். சரிங்களா? இப்போ இதோட ஷார்ட்கட் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மகதத்தை ஆண்டது நான்கு அரச வம்சங்களா? ஹரி ஹரி அப்படிங்கிறவங்க தான் நம்ம சிங்கம் படத்தோட டைரக்டர். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சிங்கம் படத்தோட டைரக்டர். நீங்கள் சிங்கம் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு படம் எடுத்துகிட்டே போகிறீங்க. ஸோ ஹரி அப்படிங்கிற டைரக்டர் சார் சிசுநாகம், நாகத்தை வச்சு படம் எடுங்க. நத்த வம்சம், நத்தையை வச்சு படம் எடுங்க. அதுக்கடுத்து மௌரிய வம்சம். சரிங்களா? இப்படி ஒரு ஷார்ட்கட் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். ஓகே, இதுக்கப்புறம் மௌரியர் ஆட்சி தொடக்கம். இப்போ மௌரிய வம்சத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மௌரிய பேரரசு. சரிங்களா? மௌரிய பேரரசை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இந்தியாவின் முதல் பேரரசு, அதாவது இந்தியாவில் உள்ள முதல் பேரரசே மௌரிய பேரரசு. சரிங்களா? இதை வந்து யாரெல்லாம் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னா சந்திரகுப்த மௌரியர், பிந்துசாரர், அசோகர், பிரசுத்ரன். இவங்க வந்து கடைசி அரசர். சரிங்களா? சந்திரகுப்த மௌரியர் இவர் தான் ஆட்சியை தொடங்குறார், மௌரிய ஆட்சியை. மௌரிய ஆட்சியை எப்படி தொடங்குறார் அப்படின்னா, நம்ம நத்த வம்சத்தில் தனநந்தர் ஆட்சி செய்யும்போது தனநந்தரை கொலை செஞ்சு சந்திரகுப்த மௌரியர் உள்ளே வராரு. சரிங்களா? இந்த சந்திரகுப்த மௌரியர் தனநந்தரை கொலை செய்கிறதுக்கு எல்லா ஐடியாவும் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாணக்கியர். சரிங்களா? அதாவது இந்த மௌரிய பேரரசில் சந்திரகுப்தர் மௌரியர் அப்படின்னாலே சாணக்கியரும் உள்ளே இருப்பார். சரிங்களா? நம்ம அதாவது ஒரு அரசியல் சாணக்கியன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு காரணமே இவர் வந்து எல்லாமே ஒரு தந்திரமான ஐடியா வச்சுருப்பார். சரிங்களா? இப்போ நம்ம சந்திரகுப்த மௌரியர் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? சந்திரகுப்த மௌரியர் அதாவது முந்நூற்றி இருபத்தி நாலு ஆறு முந்நூற்றி இருபத்தி ஒன்று இரநூத்தி தொண்ணூற்றேழு இதுதான் ஆட்சி காலம். சரிங்களா? இவர் வந்து ஃபுல்லாகவே நார்த்து சைடு எல்லாமே கவர் பண்ணிட்டார். வடமேற்கில் சவுத்தில் வந்து நம்ம தமிழ்நாடு கேரளாவை தவிர்த்து எல்லா இடத்துலையுமே ஆட்சி புரிய ஆரம்பிச்சிட்டாரு. சரிங்களா? சந்திரகுப்த மௌரியர். சரிங்களா? இவர் சந்திரகுப்த மௌரியர் ஆட்சி தொடக்கத்தில் பாடலிபுத்திரம் அதுதான் தலைநகராக வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த இண்டிகா இண்டிகா அப்படிங்கிற புக்கு எழுதினவர் மெகஸ்தனிஸ். சரிங்களா? இண்டிகா புக்கில் என்ன சொல்லுது அப்படின்னா அசோகர் வழங்கிய ஆணை இலக்கிய ஆதாரத்தில் இண்டிகா புக்கில் நம்ம பார்க்கலாம். இந்த சந்திரகுப்த மௌரியர் என்ன அப்படின்னா சமண மதத்தை பின்பற்றிருப்பார். இந்த சமண மதத்தை பின்பற்றிருக்குது, சமண மதத்தை பின்பற்றி கடைசியில் சல்லேகனா அப்படின்னு உயிரை விட்டுருப்பாங்க. சரிங்களா? அதாவது சாப்பிடாமலே சமண மதத்தில் இருந்து உயிரை விட்டுருப்பாங்க. சரிங்களா? இந்த சமண மதத்தை பின்பற்றுகிறார் அப்படிங்கிற ஆதாரம் ஹேமசந்திரனின் பரிசிஷ்டா பர்வன் அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சாணக்கியர் சாணக்கியர் அப்படிங்கிறது ஹௌடலியர். சரிங்களா? ஹௌடலியர் தான் நேம், நம்ம சாணக்கியர்னு சொல்கிறோம். சரிங்களா? சாணக்கியர் அப்படிங்கிறவர் அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற புக்கை எழுதியிருக்காங்க. சரிங்களா? இந்த சாணக்கியர் அண்ட் சந்திரகுப்த மௌரியர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது சந்திரகுப்த மௌரியர் தான் தனநந்தரை கொலை செஞ்சிருப்பார், ஆனால் ஐடியா கொடுத்தது எல்லாமே நம்ம சாணக்கியர். சரிங்களா? இதை நம்ம எந்த புக்கில் பார்க்கலாம் அப்படின்னா விசாகத்தாவின் முத்ராசசா அப்படிங்கிற புக்கில் இதை பற்றியான டீட்டெயில் பார்க்கலாம். சரிங்களா? சமண நூல்களின்படி சந்திரகுப்த மௌரியர் சமணத்தை ஏற்றார். சரிங்களா? அதாவது சமண மதத்தை பின்பற்றிருப்பார். இந்த சரவண பலகலா மலைகளுக்கு சென்று சல்லேகனா, அதாவது உயிரை விட்டிருப்பார். எந்த விதமான சாப்பாடு தண்ணி எதுவும் அருந்தாமல் சல்லேகனா செஞ்சு உயிரை விட்டிருப்பார். சரிங்களா? இப்போ சந்திரகுப்த மௌரியர் அப்படிங்கிறவரை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது பிந்துசாரர். பிந்துசாரர் அப்படின்னா அமிர்தகதா அப்படின்னு பொருள். அமிர்தகதா அப்படின்னா எதிரிகளை கொன்றவர்.
அமிட்ரோகேட்டஸ் அப்படின்னா எதிரிகளை அழிப்பவர் இப்படின்னு இவரை பிந்துசாரரை அழைக்கிறாங்க. சரிங்களா? அதாவது பிந்துசாரர் அப்படின்னா அமித்ர கதா, எதிரிகளை கொன்றவர் அப்படின்னு மகாபாஷ்யா சொல்லியிருப்பார். அமிட்ரோகெட்ஸ் எதிரிகளை அழிப்பவர் அப்படின்னு கிரேக்க எழுத்தாளர் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த பிந்துசாரர் வந்து பிந்துசாரருக்கு அப்புறம் அசோகர் அப்படிங்கிற ஒருத்தர் ஆட்சிக்கு வருவாங்க. இந்த ஆட்சி உலக அளவில் பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு ஜோசியர் இதுக்கு முன்னாடியே கூறியிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம பிந்துசாரரை பற்றி டீட்டெயில். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது அசோகர். அசோகர் அசோகரோட ஆட்சி காலம் அப்படின்னா கிமு இரநூத்தி எழுபத்தி மூணு. சரிங்களா? அதாவது பிந்துசாரர் மரணத்திற்கு பிறகு நான்கு வருடம் வாரிசு மோதல் நடைபெறும். இந்த நான்கு வருட வாரிசு மோதலுக்கு சப்போர்ட் பண்ணுறது யார் அப்படின்னா ராதா குப்தா என்ற மந்திரி சப்போர்ட் வந்து அசோகருக்கு இருக்கும். சரிங்களா? இந்த நான்கு வருட வாரிசு மோதலில் அசோகர் வந்து தன்னோட கூட பிறந்தவங்க நூறு பேர், நூறு பேரில் தொண்ணூத்தொம்போது பேரை கொன்றுவார். சரிங்களா? தொண்ணூத்தொம்போது பேரை கொன்றுதான் இவர் அசோகரை வந்து தலைவராக பதவி ஏற்பார். சரிங்களா? அதாவது இவரை ஒருத்தரை மட்டும் தொண்ணூத்தொம்பது பேர் கொன்று ஒருத்தரை பெண்டிங் வைக்கிறதுக்கு காரணமே அவர் புத்த சமயத்தை பின்பற்றிருப்பார். ஏன்னா அசோகருக்கு புத்த சமயம் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட். ஸோ புத்த சமயத்தை பின்பற்றதுனால அந்த ஒருத்தரை மட்டும் கொலை பண்ணலை அப்படிங்கிற டீட்டெயில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அசோகரோட பட்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். புத்த சாக்கியா அப்படின்னு மாஸ்கி அரசாணையில் பார்க்கலாம். சாரநாத் கல்வெட்டில் தர்மசோகா அப்படின்னு சொல்கிறாங்க. தேவனம் பிரியர் அப்படின்னா தெய்வங்களுக்கு பிரியமானவர். பியாதாசி அப்படின்னா இனிய தோற்றம். சரிங்களா? அதாவது பௌத்த மதத்தை இலங்கையில் பரப்புறதுக்கு இவரோட மகன் மகன் மகளை அனுப்பியிருக்காரு. சரிங்களா? அதாவது மகேந்திரன் சங்கமித்ரா அப்படிங்கிறவரை அனுப்பியிருப்பார். இதோட பெற்றோர் யாருன்னு பார்த்தோன்னா அசோகர் மகாதேவி. சரிங்களா? அசோகருக்கும் மகாதேவிக்கும் பிறந்த மகேந்திரன் சங்கமித்ரா வந்து இலங்கையில் பௌத்த மதத்தை பரப்புறதுக்கு அனுப்பியிருப்பாங்க. அசோகருக்கு வந்து அதிக மனைவி அதிக குழந்தைகள் இருக்கும். சரிங்களா? அதில் முதல் மனைவி வந்து முதல் மனைவின்னு நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? முன்னாடி வந்து நம்ம பார்த்தது அசோகர் மகாதேவி, இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவங்க தான் மகேந்திரன் சங்கமித்ரா அப்படிங்கிறவங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது திசரகிதா அப்படிங்கிற மனைவி, போதி மரத்தை வெட்ட முயன்ற அசோகரின் மனைவி. சரிங்களா? போதி மரத்தை வெட்ட முயன்றதுக்கு அசோகரின் மனைவி இருப்பாங்க. அவங்க யாருன்னா திசரகிதா. கல்வெட்டில் மனைவியின் பெயர் ஒரு பெயர் இருக்கும். அது யார் அப்படின்னா கருவாகி அசோகர். சரிங்களா? கருவாகி அப்படிங்கிறது தான் கல்வெட்டில்
காணப்பட்டிருக்கும். இந்த அசோகர் கருவாகிக்கு பிறந்த பிள்ளை பேர் தான் திவாரா. சரிங்களா? நம்ம அசோகரை பற்றி படிக்கிறோம் அப்படின்னாலே பதிமூன்றாம் கல்வெட்டும் இரண்டாம் கல்வெட்டும் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? பதிமூணாம் கல்வெட்டு வந்து சோழர் பாண்டியர் ஆட்சி கலிங்க போர் வெற்றியை பற்றி கூறும். ரெண்டாவது கல்வெட்டு அப்படிங்கிறது கேரளபுத்திர சத்தியபுத்திரர் ஆட்சியை பற்றி சொல்லும். சரிங்களா? கலிங்க போர் அப்படிங்கிறது ஒரு ஒரு லட்சம் பேரை கொலை பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இந்த கலிங்க போரின் காரணமாக தான் புத்த மதத்துக்கு மாறியிருப்பார் நம்ம அசோகர். இந்த அசோகர் வந்து அதுக்கப்புறம் கலிங்க போருக்கு அப்புறம் ரொம்ப அமைதியாக இருப்பார். சரிங்களா? அதாவது ஒரு லட்சம் பேர் இந்த கலிங்க போரில் டெத்தாயிருப்பாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் கைதியாக போயிருப்பாங்க. இது வந்து பிராமண குருமாருக்கும் புத்த துறவிகளுக்கும் பெரும் துன்பத்தை ஏற்படுத்திருச்சு. ஸோ புத்த மதம் மாறிட்டார். சரிங்களா? தம்ம கோட்பாட்டில் இணைந்துட்டார் எழுத்து பிராமியில். சரிங்களா? தேசிய சின்னமாக அசோகரோட தூண் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். சரிங்களா? அதாவது ஊபி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பர்னாவில் உள்ள சாரநாத்தில் உள்ள அசோகர் தூண் வந்து தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். சரிங்களா? மேஜர் ராக்கான எட்டாவது கல்வெட்டில் நம்ம என்ன பார்க்கலாம்னா அசோகரோட முதல் தம்ம பயணத்தையும் பார்க்கலாம். சரிங்களா? அதாவது போத்கயா போதி மரம் அப்படிங்கிறது முதல் தம்ம பயணத்தில் பார்ப்போம். இரண்டாவது தம்ம பயணம் எங்கே நடைபெற்றது அப்படின்னா லும்பினியா புத்தர் ஊர், அதாவது புத்தர் ஊரில் ரெண்டாவது தம்ம பயணம் நடைபெற்றிருக்கும். கடைசி மௌரிய மன்னன் தான் பிரசுத்திரன். சரிங்களா? அதாவது அவனது படைத்தளபதி புஷ்யமித்ர சுங்கனாலே படுகொலை செய்யப்பட்டிருக்கும். முதல்ல நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா தனநந்தரை கொலை செஞ்சு தான் நம்ம சந்திரகுப்த மௌரியர் ஆட்சியை தொடங்குவார். இப்போ அதே மாதிரி பிரசுத்ரதன் அசோகருக்கு அப்புறம் பிரசுத்ரதன் ஆட்சிக்கு வந்து பிரசுத்ரதனை அவரோட படைத்தளபதி புஷ்யமித்ரனாலே கொலை செய்யப்பட்டுருவாங்க. இதோட நம்மளோட மௌரிய ஆட்சி முடிவடைகிறது. சரிங்களா? Okay, thank you.